எப்பவுமே என்ன சொல்லுவோம், நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கும்போதோ ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு சொல் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எப்போ எடுக்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாருக்கும் குழந்தை பிறக்கும். சில பேருக்கு வந்து குழந்தை தள்ளி போயிட்டே இருக்கும். சில பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். டாக்டரை பார்த்துருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, சில நேரம் ஃபெயிலியர் கூட ஆகும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அவங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் மூலமாக ஒரு குழந்தை பேர் கொடுப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அப்படி இல்லை நான் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் போகல, நார்மலாக தான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா அந்த வழிபாடு, அந்த கேதுவோடைய வழிபாடு செய்வதன் மூலமாக கண்டிப்பாக இந்த ஒன்றரை வருஷத்தில் அவங்களுக்கு குழந்தை பேர் உறுதியாக உண்டு.
சார், இப்ப இதற்கான வழிபாடு அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கேதுக்கான பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும். ஏன்னா நம்ம எப்பவுமே வந்து அந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேரால் போக முடியல, பொருளாதாரம் இருக்குது, ரெண்டாவது போக முடியாத தடைகள் வரும். எப்பவுமே வந்து என்னென்னா இந்த ராகு தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அப்போ அந்த தடைகள் வரும். எல்லாருமே என்ன பண்ணலாம், பக்கத்தில் அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணலாம். இல்லை என்னால் வெளியில் போக முடியும் அப்படின்னா காளகஸ்தி போய் வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா உறுதியாக அவங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும்.